கதை சொல்ல போறேன், கதை சொல்ல போறேன், நான் ஒரு ராணியடா. கதை சொல்ல போறேன், கதை சொல்ல போறேன், இது கதையல்ல நிஜமடா.
ஓ, நீ ராணியா? எந்த நாட்டுக்கு ராணி?
நான் நாட்டு ராணி இல்லை, என் வீட்டுக்கு அம்மா அப்பாவுக்கு ராணி இல்லை இல்லை மகாராணி.
சரி, நீ என்ன கதை சொல்ல போற?
இது கதையல்ல காவியம்.
எங்க அந்த காவியத்தை சொல்லு கேப்போம்.
இது கதையா சொல்லவா, கவிதையாய் சொல்லவா, இல்லை என்னை போல் சிறுமிகளின் வேதனையை சொல்லவா?
வேதனையா? அப்படி என்ன உனக்கு வேதனை?
நான் மட்டும் அல்ல, என்னை போல் சிறுமிகளும் மகாராணிகள். ஆனால் சில பொருட்களுக்கு விளையாட்டு பொருட்கள் பாரதி கண்டு உரிமை பெண்ணாக வாழ ஆசைப்படுகிறேன். ஆனால் பாலியல் கொடுமைகளை கேட்டு பயந்து வாழ்கிறேன்.
பொறுக்கிகளா? அது யாரு?
பொறுக்கியலா? பொறுங்கள் சொல்கிறேன். போதும் பெண்ணுக்கு படிப்பு எதற்கு என்பதை மாற்றி அமைத்தார் பாரதி.
ம்.
நம் மக்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக காந்தி தாத்தா மற்றும் தலைவர்கள் போராடி சுதந்திரம் வாங்கி கொடுத்தார்கள். பெற்றோர் சொன்னார்கள். ஆனால் இந்த பொறுக்கியலோ எங்களை சுதந்திரமாக பள்ளிக்கூடம் செல்லவோ விளையாட செல்லவோ விடுவதில்லை. என் பெற்றோர்கள் எங்களை ஆசை ஆசையாய் பெற்று நாங்கள் சாதிக்க வேண்டும் என்று ஆசையாய் வளர்க்கிறார்கள்.
ஆ. ம்.
ஆனால் இந்த பொறுக்கியலோ அவர்கள் இச்சைக்காக நாங்கள் சிறுமிகள் என்று பார்க்காமல் இருக்கிறார்கள். சாக்கை கட்டி சாக்கடை வீசுகிறார்கள்.
ம். அந்த பொறுக்கிகளை தண்டிக்க தானே சட்டம் இருக்குது.
இது சட்டமா போக்சோவா? அது பொதிகையாலை பாதுகாப்பான இடம். அதில் அவனுக்கு தண்டனை கிடைக்கும் முன் அந்த சிறுமிகளை புறத்த இடத்தை மரமே முடித்துவிடும்.
நீ இத வெளியில சொல்றதுக்கு தானே செய்தி சேனல்லாம் நிறைய இருக்கு.
ஐடியா. ஆமாம், அவர்களுக்கு நாங்கள் ஒரு செய்திதான். சிறுமிகளை பாலியல் கொடுமைகள் செய்து உதைத்து விட்டார்கள், மிதித்து விட்டார்கள், சாக்கில் கட்டி சாக்கடையில் எறிந்து விட்டார்கள் என்று சொல்கிறார்களே. என்றாவது ஒரு நாள் அவர்களை சட்டம் விட்டது என்று சொன்னார்களா?
சரி, கோபப்படாத. இதெல்லாம் மாத்தி அமைக்க தானே அரசியல்வாதிகள்லாம் நிறைய வர்றாங்க.
அரசை வாய்களா? ஆமாம், வருகிறார்கள். இதை இலவசமாய் தருகிறேன், அதை இலவசமாய் தருகிறேன். அதற்கு நாங்கள் கேரண்டி என்று சொல்கிறார்களே. என்றாவது ஒரு நாள் சிறுமிகள் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்று கேரண்டி தருகிறார்களா?
ம், இதுலயும் நான் அவுட்டா? சரி சரி, இதெல்லாம் பாத்துக்கிறதுக்கு தான் நாட்டு மக்கள் இருக்காங்க.
மக்களா? ஆமாம், பார்த்து கொள்வார்கள். சமூக வலைதளங்களில் பிரேஃபர் என்று சிறுமியின் பெயரை சொல்லி இரங்கல் செய்தியை சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள்.
ம்.
சிறுமிகளை பெற்ற தாய்மார்களோ வீட்டில் உட்கார்ந்து கொள்வார்கள்.
ம்.
சில ஆசாமிகளோ மதுபான கடை சென்று சரக்கடித்து விட்டு குப்புறப்படுத்து அழுது மட்டையாடுவார்கள்.
சரி, இதுக்கு தீர்வு தான் என்ன? நீயே சொல்லு.
அடே பொறுக்கிகளே, நாங்கள் ஒருமையில் பூமாதேவி அன்பியோ அன்னை தெரசா. எங்களை இப்படியே செய்து கொண்டிருந்தால் நாங்கள் மகிஷாசுரமர்த்தினியாக மாறிவிடுவோம். இனி சிறுமிகளை பாலியல் கொடுமைகள் செய்தால் அந்த சிறுமியின் தாயின் கையில் வாளை கொடுங்கள். சீவட்டம் அவை தலையை அல்ல, உறுப்பை. இதுவே சிறுமிகளை காப்பாற்ற ஒரே வழி.
சரி சரி, எல்லார் மேலயும் இப்படி கோவப்படாத.
நான் கோபப்படவில்லை.
ம்.
Good touch, bad touch, don't touch என்று சிறுமிகளுக்கு சொல்வதை விட சிறுவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். இனி வரும் காலத்திலாவது பாலியல் கொடுமையால் நடப்பதை அழிப்போம். இது என் போன்ற சிறுமிகளின் வேதனை மட்டுமே. யாரையாவது வேதனைப்படுத்தியிருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். எங்களால் YedhuvumMudiyum.